ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குறாங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்துட்டே இருக்கும். உழவு பொங்கல் பொங்குக பொங்கல் பொங்குகவே, புதுவனம் நிறைந்தம தங்குகவே, எங்கனும் யாவரும் இன்பமுற, ஏர்தொழில் ஒன்றே தெம்பு தரும், உணவு பொருட்கள் இல்லாமல் உயிரோடு இருப்பது செல்லாது, பணமும் மது தரும் நலனெல்லாம் பயிர்கள் விளைப்பதின் பலனேயாம். பொங்குக பொங்கல் பொங்குகவே, புதுவனம் நிறைந்தம தங்குகவே, எங்கனும் யாவரும் இன்பமுற, ஏர்தொழிலொன்றே தெம்பு தரும், உழவு தொழில்தான் உணவு தரும், உடையும் அதனால் அணிய வரும், பழகும் மற்றுள்ள தொழில் யாவும் பயிர்த்தொழில் இன்றேல் விழலாகும். பொங்குக பொங்கல் பொங்குகவே, புதுவனம் நிறைந்தம தங்குகவே, எங்கனும் யாவரும் இன்பமுற, ஏர்தொழில் ஒன்றே தெம்பு தரும், தங்கமும் வெள்ளியும் இருந்தாலும் தானியம் ஒன்றே விருந்தாகும், இங்கிதன் உண்மையை உணர்ந்திடுவோம், ஏர்தொழில் மிகுந்திட துணிந்திடுவோம். பொங்குக பொங்கல் பொங்குகவே, புதுவனம் நிறைந்தம தங்குகவே, எங்கனும் யாவரும் இன்பமுற, ஏர்தொழில் ஒன்றே தெம்பு தரும், உழவே செல்வம் உண்டு பண்ணும், உழைப்பே இன்பம் கொண்டு வரும், உழவை தொழுதிட வருநாளாம், உற்ற இப்பொங்கல் திருநாளாம். பொங்குக பொங்கல் பொங்குகவே, புதுவனம் நிறைந்தம தங்குகவே, எங்கனும் யாவரும் இன்பமுற, ஏர்தொழில் ஒன்றே தெம்பு தரும், ஏழையும் செல்வரும் இங்கிதமாய் இசைந்துளம் கழித்திடும் பொங்கல் இது, வாழிய பயிர்த்தொழில் வளம் பெருகி வையகம் முழுவதும் வாழியவே. பொங்குக பொங்கல் பொங்குகவே, பொங்குக பொங்கல் பொங்குகவே.